Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகளாலே தேவாரம் முதலாம் திருமுறை. திருநல்லூர் திருச்சிற்றம்பலம். வண்டிரிய விண்ட மலர் மல்கு சடை தாழ விடையேறி பண்டு எரிகை கொண் பரமன் பதியது என்பர் அதன் அயலே. நண்டு இரிய நாரை இறைய தேரவரை மேலருவி முத்தம் தெண்டிரைகள் மோத விரிபோது கமழும் திருநல்லூரே. வண்டுகள் பறந்தோட சடைத்தாழ விடையேறி கையில் தீயுடன் விளங்கும் பரமனின் ஊர் எதுவென்றால் நண்டுகள் ஓட நாரை இரை தேட முத்துக்கள் கரை சேரும் காவேரி பாயும் திருநல்லூர் ஆகும். பல்வளரு நாகமரை யாத்துவரை மங்கையொரு பாகம் மல்வளர புயத்தில் அனைத்து வித்தும் வித்தும் மகிழும் பரமன் இடமாம். சொல்வளர இசைக்கிளவி பாடி மடவார் நடமாடத் தாடிச் செல்வ மறையோர்கள் முறையே தவழ திருநல்லூர் ஆகும். பாம்பை இடுப்பில் கட்டி மலைமகளை இடபாகமாக கொண்டு ஆடல் புரியும் மறையவர்கள் வாழ்த்தும் வளம் புகழும் கொண்டது திருநல்லூரே. நீடுவரை மேரு விலதாக நிகழ்நாகம் அழல் அம்பாள் கூடலர்கள் மூவெயில் எரித்த குழலகன் குலவு சடைமேல் ஏடுளவு கொன்றை புனல் நின்று திகழும் நிமலன் இடமாம் சேடு அளவு தாமரைகள் நீடு வயலூர் திருநல்லூரே. மேரு வில்லாகவும் வாசுகியை நாணாகவும் முப்புரம் எரித்து சாம்பலாக்கியவன் ஈசன். கொன்றை மலரும் கங்கை நதியும் அணிந்த ஈசன் உறைவது திருநல்லூரே. கருகு புரிமிடற்கரி காடர் எரிகை தனில் ஏந்தி அருகு வரு கரியின் உரி அத்தலர்பட அறவர் இடம் வினவில் முருகு விரி பொழிமண நாரமயில் ஆலமரம் ஏறி திருகு சின மந்திகினி சிந்தமது வார் திருநல்லூரே. திருநீலகண்டர் தீயேந்தி நடனம் புரிபவர், யானை தோலை போர்த்தியவர், ஆடு பாம்பை அணிந்தவர் உறையும் திருத்தலமானது திருநல்லூர் ஆகும். பொடிகொள் திருமார்புரி நூலர் புனல் பொங்கரவு தங்கும் முடிகொள் சடைத்தாழ விடையேறு முதலாளார் அவர் இடமாம். இடிகொள் முழவோசை எழிலார் செய் தொழிலார் விழமல்கு செடிகொள் வினையகல மனம் இனியவர்கள் சேர் திருநல்லூரே. திருநீறு பூசிய மார்பினர் முப்புரி நூலினர் கங்கையும் பாம்பையும் கொண்டவர் காளை வாகனம் ஏறியவர். திருவிழாக்கள் நடத்தி தீய செயல்களை ஈர்க்கும் நல்லவர்கள் வாழும் திருநல்லூரில் உறைகின்றார். புற்றவர் நெற்றியொரு கண் ஒற்றை விடை ஊர்வர் அடையாளம் சுற்றம் இருள் பற்றிய பல்பூதம் இசைப்பாட நசையாலே கற்ற மற்றையுணர்வர் பற்றலர்கள். முற்றும் எயில்மால செற்றவர் இருப்பிடம் நெருக்கு புனலார் திருநல்லூரே. பாம்பை அணிந்தவர் நெற்றிக்கண் கொண்டவர் காளை வாகனர் ஆடல் மகிழ்பவர் அந்தணர்களால் வணங்கப்படுபவர் முப்புரி எரித்தவர் இருப்பிடமாவது திருநல்லூரே. பொங்கரவர் அங்கமுடன் மேலவணிவர் நாளாம் இடுப்பிச்சை தங்கரவ மாகவுழி தந்து மெய் துலங்கிய வெண்ணீற்றர் கங்கை அரவம் விரவு திங்கள் சடையடிகள் இடம் வினவில் செங்கழல் வதிகுதி கொழும்பு புனலது ஆர் திருநல்லூரே. பாம்பை தரித்தவர் எலும்பை அணிபவர் பிச்சை எடுத்து எங்கும் திரிபவர் திருநீறு பூசியவர் கங்கையும் பாம்பும் மதியம் கொண்டு விளங்குபவர் உறையும் இடமானது திருநல்லூர் ஆகும். ஏறு புகழ் பெற்றதெனிலங்கையவர் கோனையரு வரையில் சீரியவனுக்கருளும் எங்கள் சிவலோகன் இடமாகும். கூறுமடியார்கள் இசை பாடி வலம் வந்தயரும் அருவி சேறு கமரான வழியெய்தி திகழ் திருநல்லூரே. இலங்கை மன்னனை அடக்கி அவன் மனம் உருகி வேண்ட வாளும் அளித்தவன் சிவனார். அவர் உறையும் இடமானது அடியார்கள் இசைப்பாடி பக்தி பெருக்குடன் வணங்கும் திருநல்லூரே. மாலுமலர் மேனை நேடி அறியாமை எரியாய கோலம் உடையான் உணர்வு கோதில் புகழான் இடமாகும். நாலுமறை அங்கமுதல் ஆறும ஏறி மூன்று தழல் ஒம்பும் சீலம் உடையார்கள் நெடுமாடம் வளரும் திருநல்லூரே. திருமாலும் நான்முகனும் அறியாத ஜோதி வடிவம் தாங்கி நிற்கும் இடம் எதுவென்றால் நான்கு மறையும் ஆறு அங்கமும் முக்தியும் ஓங்கி செழித்த அந்தணர்கள் வாழும் திருநல்லூராகும். கீருடைய கோவணம் இலாமையால் ஒல் ஓவியத்தவர் பாரும் உடல் மூடவர் ஆடையர்கள் வேடம் அவையில் பாரேல். ஏறு மடவாளோடு இனிது ஏரி முன் இருந்த இடம் என்பார். தேறு மணவாரம் உடையார் குடியும் செய்யும் திருநல்லூரே.
ஆடையில்லாத சமணர் துறவிகளும் காவி கட்டிய பௌத்தர்களும் சொல்லும் கருத்துக்களை புறம் தள்ளி உமையொரு பாகனாய் காளை வாகனத்தில் ஏறும் சிவனார் திருவருள் புரிவது சிவத்தொண்டர்கள் வாழும் திருநல்லூரே. திரைகள் இரு கரையும் வரும் பொன்னிலவும் திருநல்லூர் மேலும் பரசு தரும் பாணியை நலம் திகழ செய் தோணிபுரத்தநாதன். உரை செய் தமிழ் ஞான சம்பந்தன் இசை மாலை மொழிவார் போய் விரைந்து செய்மலர் தூவ விதி பேணு கதி பேறு பெறுவாரே. காவேரி அலைப்பாய மழு ஏந்திய சிவனை வணங்கி ஞான சம்பந்தன் உரைத்த திருப்பதிகத்தை இசைப்பவர்கள் சிவனின் திருவடியை அடைவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.